அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அனைவருக்கும் இன்றைய நாட்கள் இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தென் இந்திய பகுதியில் மேல் வளிமண்டல கீழடுக்கில் காற்றின் திசை மாறுபடும் நிலை ஏற்பட்டுள்ளது. குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழையும் பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதன்படி குறிப்பாக ராமநாதபுரம், நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மூன்று மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி அடுத்த இரண்டு நாட்கள் தென் தமிழகம் மற்றும் வட தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதியில் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் அதிகபட்சமாக வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயரக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் ஈரப்பதம் தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதியில் பிற்பகலில் முப்பது முதல் ஐம்பது சதவீதமும், மற்ற நேரங்களில் நாற்பது முதல் எழுபது சதவீதமும், மற்ற கடலோர பகுதியில் ஐம்பது முதல் எண்பது சதவீதமாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். குறிப்பாக அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.